நரேந்திர மோடியின் ஆட்சியை 469 ஆண்டுகளுக்கு முன்பே கணித்த பிரபல ஜோதிடர். சனியின் ஆதிக்கமான 8ஆம் எண்ணில் பதவி பிரமாணம் செய்யும் நரேந்திர மோடி. 8ஆம் எண்ணில் உள்ள பலன்கள் அனைத்தும் மோடிக்கு பொருந்துமா? பிரபல ஜோதிடரின் கருத்துக்கள் 469 ஆண்டுகளுக்கு முன்பே கணித்த ஜோதிடரின் பலன்கள் நடந்துட்டே வருது. இது எல்லாம் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.
நரேந்திர மோடியின் எழுச்சியை 469 ஆண்டுகளுக்கு முன்பே கணித்த பிரபல ஜோதிடர் 1555லேயே கணித்து விட்டார் பிரபல ஜோதிடர். இது குறித்து அவர் வெளியிட்டு இருக்கிறார். 2014 முதல் 2026 வரை இந்தியாவை ஒருவர் வழிநடத்துவார். முதலில் மக்கள் அவரை வெறுப்பாங்க, ஆனா பின்னர் மக்கள் அவரை மிகவும் நேசிப்பாங்க. அவர் நாட்டின் அவலத்தை மாற்றுவாரு அப்படின்னு கூறியிருந்தார். மோடி இந்தியாவை மட்டுமல்ல உலகம் முழுவதையும் பொற்கால ஆட்சி அமைப்பார், திரும்பி பார்க்க வைப்பார். இந்தியா உலக அளவில் தலை சிறந்த நாடா மாறும். பல நாடுகள் இந்தியாவின் ஆதரவுக்கு கீழ் வரும். 2014 முதல் இந்துக்கள் இந்தியாவை ஆட்சி செய்வாங்க. ஆசியாவிலே அவங்க எதுக்குமே யாருமே அஞ்ச மாட்டாங்க. பிரதமர் குஜராத்ல இருந்து வருவாரு. அவருடைய அப்பா கடையில டீ விற்பவர். இது எல்லாமே அந்த ஜோதிடர் முதல்ல கணிச்சிருந்தாரு. அது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு வருது. தன்னுடைய பேர்ல முதல் எழுத்தா நரேந்திரன் அப்படின்னு ஆரம்பிக்கும். இது எல்லாமே அந்த ஜோதிடர் கணித்தது நமக்கு இது வரைக்குமே நடந்துட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், 2024 முதல் 2026 வரை மட்டுமே மோடி அவர்கள் பதவிக்காலம் இருக்கும். பிரதமரா 2026 வரை மட்டுமே மோடி இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தான் நம்ம வரும் நாட்கள்ல பார்க்கணும். ஏன்னா 8ஆம் எண்ணின் ஆதிக்கம் என்பது சனியின் ஆதிக்கம். மேலும் 8 என்பது நீதியின் சின்னமாகும். 8 என்ற எண் ராஜயோகத்தை குறிக்குது. பொதுவா சனியின் ஆதிக்கத்தில் இருப்பவங்க வாழ்க்கையின் தாமதமான வெற்றியை பெறுவாங்க. ஆனா அவங்கள வெற்றி மிகப்பெரிய அளவுல வரவேற்கப்படும். அவர்களின் அனைத்து எதிரிகளுமே தோற்கடிக்கப்படுவாங்க. இது எல்லாமே 8 எண் ஆதிக்கத்தின் பலன்கள். இது எல்லாம் மோடிக்கும் நடந்துட்டு வருது. மோடி முதன் முறையா பதவியேற்ற போது எடுக்கப்பட்ட மிகப்பெரிய முடிவுகளில் ஒன்னான பண மதிப்பிழப்பு நடவடிக்கை நவம்பர் 8ஆம் தேதி இரவு 8 மணிக்கு அறிவிக்கப்பட்டது. இதுல இருந்தே அந்த 8 எண் ஆதிக்கம் முக்கியத்துவம் அதெல்லாம் நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும். அதே போல மோடி டிஜிட்டல் இந்தியா இயக்கத்தை செப்டம்பர் 26, 2015 தொடங்கினாரு. இந்த எண்ணோட கூட்டும் 8 தான் வரும். பிரதமர் மோடி செப்டம்பர் 17ஆம் தேதி பிறந்தவர். இதோட கூட்டு எண்ணும் 8 தான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் 8ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு மட்டும் 8ஆம் எண் அதிர்ஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. யாருக்கு வேண்டுமானாலும் 8ஆம் எண் அதிர்ஷ்டமா இருக்கும். இந்தியாவிற்கு 8ஆம் எண் என்பது மிக முக்கியமானது. இந்தியாவின் குடியரசு தினம் ஜனவரி 26. இந்த எண் கூட்டு எண் 8. அரசியலமைப்பு சட்டத்தின் அமல்படுத்தியதன் மூலமா இந்தியா குடியரசு நாடா மாறிய நாள் தான் இந்த நாள். 2024ஓட ஒரு விசித்திரமான நிகழ்வும் இருக்கு. 2024 அதோட கூட்டு எண்ணும் 8. ஜூன் 8ஆம் தேதி நடைபெறும் பதவியேற்பு விழா வெறும் தற்செயலா நிகழ்வா இருக்க முடியாது. நம்ம சற்றே யோசிச்சோம்னா நம்மளுக்கு இதெல்லாம் புரிபடுது. 8ஆம் தேதி பதவியேற்கும் பிரதமர் நரேந்திர மோடி இந்த எண்ணின் தாக்கத்தை கண்டிப்பா புரிஞ்சு வச்சிருப்பாரு. 8ஆம் எண்ணின் தாக்கம் அவர் சிறந்த பிரதமரா பணியாற்ற வைக்குமா? வைக்கும்னு பிரதமர் மோடி நம்புறாரு. அதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஜூன் 8ஆம் தேதி பதவியேற்கலாம் அப்படின்னு இருந்தாலும் அந்த 8ஆம் தேதியை மட்டும் நம்ம குறிப்பிட்டு இருக்கக்கூடாது. உறுதிமொழி எடுக்கப்படும் நேரம் அது சுபமுகூர்த்த நேரமா இருக்கணும். அதுலயும் நம்ம கவனம் செலுத்தணும். பதவி பிரமாணம் செய்யும் நேரம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அது அடுத்த 5 வருடங்கள் அரசாங்கத்திற்கு எப்படி இருக்கும் மற்றும் அவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் அல்லது வாய்ப்புகள் என்ன என்பதையும் வெளிப்படுத்தும். எனவே எண்ணை மட்டும் வச்சு முடிவு செய்யக்கூடாது. ஏனென்றால் மத்தியில் ஆட்சி அமைக்க தேவையான 272 இடங்கள் எந்த கட்சியுமே கைப்பற்றல. கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும்னு தெரியுது. தனிப்பெரும்பான்மை கிடைக்காததால பாஜக கூட்டணி உதவியோட மீண்டும் ஆட்சி அமைக்கும். 2014 2019 இருந்த மாதிரி இப்ப தொடர்ந்து பாஜக ஆட்சி அமைக்க முடியாது. 2024 கூட்டணி கட்சிகளோட கோரிக்கைகள் எல்லாம் ஏற்று இவங்க ஆட்சி நடத்தணும். இது 2026 வரை மட்டும்தான் தொடருமா? இதை தான் ஜோதிடர்கள் கணிக்கிறாங்க. 5 வருடம் தொடர்ந்து மோடி ஆட்சி நீடித்திருக்குமா? இடையில் பிரதமர்கள் மாறுவார்களா? இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.